இரு சோழர்களுக்கும் பிரம்மாண்ட சிலை பிரதமர் மோடி அறிவிப்பு. இந்த ஆண்டு ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள், தெற்காசிய நாடுகள் மீது அவர் நடத்திய படையெடுப்பின் 1000 ஆண்டுகள் மற்றும் பிரகதீஸ்வரர் கோயிலின் கட்டிட தொடக்க நினைவாக 3 பெருவிழாக்கள் ஒருங்கிணைந்து நடத்தப்பட்டன. தமிழக அரசு சார்பில் விழா கடந்த 23ஆம் தேதி தொடங்கப்பட்டது. மத்திய தொல்லியல் மற்றும் கலாச்சாரத்துறை சார்பிலும் விழா 5 நாட்கள் விழாக்கோலமாக நடத்தப்பட்டது. இன்று நடைபெற்ற நிறைவு விழாவில் பிரதமர் மோடி நேரில் பங்கேற்றார். முப்பெரும் விழா தொடக்க விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உரையாற்றினார். பின்னர் பிரதமர் மோடியின் வெளியீடுகளில் ராஜேந்திர சோழனின் திருவுருவ நாணயம், திருவாசக உரைநடை நூல், சாகித்ய அகாடமியின் திருமுறை இசை நூல், இசைஞானி இளையராஜா இசையமைத்த பகவத்கீதையின் தமிழ் பாடல் தொகுப்பு ஆகியவை அடங்கும். பிரதமர் தனது உரையை வணக்கம் சோழ மண்டலம் என தொடங்கி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க என வணங்கி உரையாற்றினார். நாயினார் நாகேந்திரன் பெயருக்கு எழுந்த உற்சாகத்தை பாராட்டினார். சிவபக்தி பாடல்கள் ஆனந்தத்தில் மூழ்கியதாக கூறினார். பெருவுடையாரை தரிசித்த பெருமையை உணர்ந்ததாகவும் 140 கோடி மக்களின் நலனுக்காகவும் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் பிரார்த்தனை செய்ததாகவும் தெரிவித்தார். தமிழில் பகவத்கீதையை வெளியிட்ட பெருமையை பகிர்ந்தார். சிவ வழிபாடு பற்றி ஆன்மீக கூறுகளை தனது உரையில் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். மேலும் ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழனுக்கு தமிழகத்தில் பிரம்மாண்ட சிலை நிறுவப்படும் என்ற முக்கிய அறிவிப்பையும் மோடி வெளியிட்டுள்ளார். தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.